ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னா, நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட தான் நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன கதையை நான் வந்து ஒரு இடத்துல படிச்சிருந்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த பதிவை நான் போடுறேன். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் அவங்க வந்து வாழ்ந்து கடந்து வந்துட்டாங்க. அந்த ஐம்பத்தஞ்சாவது வருஷம் அவங்க வந்து தாண்டும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா வந்து ரூம்ல இருந்து கீழே படிக்கட்டுல இறங்கி போறாங்க கிச்சனுக்கு டிஃபன் சமைக்கிறதுக்கு. டக்குன்ட்டு அவங்களுக்கு வந்து நெஞ்சொலி வருது, அப்படியே விழுந்துடுறாங்க. அவங்களோட வீட்டுக்கார் வந்து ஓடி வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, நல்லா டிராஃபிக் எல்லாமே இருந்துச்சு. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிறதுக்கு ஒரு பெரிய கடுமையான டைம். ரீச் ஆயிட்டாங்க. ஆனா அந்த வழியில போகும்போதே அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐம்பத்தஞ்சு வருஷம் நம்ம கூட கூட இருந்து அவ்வளோ பாசமா எல்லாமே நம்மளுக்கு ஒரு பாண்டிங் கம்ப்ளீட்டா வந்து நம்ம இருந்தோம். இப்படி திடீர்னுட்டு விட்டுட்டு போயிட்டா இப்போ நான் எப்படி வாழ்றதுன்ற மாதிரி ரொம்ப யார்கிட்டயும் பேசுறது இல்ல, குழந்தைங்கிட்டயும் பேசுறத நிப்பாட்டிட்டாரு. ரொம்ப ஒரு மாதிரி தனிமையிலேயே அவர் இருந்தார், வருத்தப்பட்டுட்டே இருந்தார். நாட்கள் இப்படியே கடந்து போய் ஒரு நாள் என்ன ஆச்சு, டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அவங்க குழந்தைங்க கிட்ட அவர் வந்து கேக்குறாரு, அம்மா இப்போ எங்க இருப்பா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆஃப்டர் டெத்துன்னு சொல்லுவோம்ல, மரணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்கும், என்ன இருக்கும், அந்த மாதிரி கதைகள்லாம் பேசிட்டே இருக்கும் போதே அவர் உடனே என்ன பண்றாரு, என்னை வந்து அந்த கல்லறைக்கு கூட்டிட்டு போ, எனக்கு இப்பவே போகணுன்ட்டு. பசங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இத்தனை மணிக்கு நம்ம அங்க போறது சரி வராதுன்னு. இல்ல மறுக்காதீங்க, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ அவங்களும் வந்து சரி ஓகேன்னு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் அவர் நின்னு சொன்ன விஷயம் வந்து அந்த குழந்தைங்களுக்கே வந்து ஒரு வாழ்ந்தா இப்படி ஒரு லைஃப்பை வந்து நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோண வச்ச ஒரு விஷயம். அந்த கல்லறை கிட்ட போயிட்டு அவர் சொன்ன என்னதுன்னா, என் கஷ்டத்துலயும் என் துக்கத்துலயும் சரி, என்னோட நல்லதுலயும் சரி, மத்த எல்லா விஷயத்துலயும் ஒரு சாப்பிடுறது, ஒரு வீட்டு வேலையில இருந்து பங்கெடுக்கிறது எல்லாத்துலயுமே நீ என் கூட இருந்த. இப்போ நீ என்னை விட்டுட்டு போயிட்ட. ஆனா அது எனக்கு சந்தோஷம்தான். ஏன் அப்படின்னா, நான் போயிருந்தா உனக்கு முன்னாடி நான் இல்லாம நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப. என்ன இந்த மாதிரி கல்லறையில வைக்கிறத நீ தாங்கியிருக்க மாட்ட. அந்த கஷ்டத்துக்கு நான் இங்க இப்ப தனியா இருந்து நான் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ நிம்மதியா தூங்கு அப்படின்ட்டு அவர் கடைசியா அந்த கல்லறையில பேசிட்டு வந்துட்டார். அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த நிமிஷம் கூட இந்த கஷ்டத்தை அவர் அனுபவிக்க ரெடி, ஆனா அவர் இல்லாத அந்த ஒரு கஷ்டத்தை அவங்க வைஃப் அனுபவிக்கிறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை.
அப்படின்ற அளவுக்கு ஒரு பாண்டிங், ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி அவங்க வாழ்ந்திருக்காங்க அந்த ஐம்பத்தஞ்சு வருஷம். ஸோ எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து பேரண்ட்ஸ் தான் மேக்ஸிமமான ரோல் மாடல். ஸோ எனக்கு இந்த விஷயம் பார்த்த உடனே ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு, இப்படியும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. Thank you.